எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. மத்திய பிரதேசத்துலிங்க ஒரு பையன், 18 வயசு பையங்க. அவனுக்கு மூஞ்சி பூராமே முடி. அவன் இந்த ரெண்டு கண்ணு, வாய், இதுக்கு மட்டும்தான் ஓட்டை தெரியுது. மொத்த பூராமே முடி வந்து அப்படியே தொங்குதுங்க. அவன் இதை வச்ச கின்னஸ் ரெக்கார்டே ஏற்படுத்தியிருக்கான். அவனை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாங்க. சாதனை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த கின்னஸ் ரெக்கார்ட்லேயே இடம் பெறணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் அவன் இந்த முடி, மூஞ்சி பூரா முடி முளைச்சிருக்குல்ல, இதை வச்சு கின்னஸில் ஒரு சாதனையாக படைச்சிட்டாங்க. இவன் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க, மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவன். இவனுடைய வயசு வந்து வெறும் 18 தான். இவனுடைய பேர் வந்து லலித் பட்டிதார். லலித் பட்டிதாருங்கிற இந்த பையனுக்கு ரெண்டு கண்ணு, வாய், இது மட்டும்தான் தெரியுதுங்க. மற்ற பூராமே அப்படி முடி முளைச்சிருக்கு. அதாவது ஏறத்தாழ மூஞ்சி பகுதி இருக்குல்ல, மூஞ்சி பகுதியில் 95% அவனுக்கு வந்து முடிதாங்க முளைச்சிருக்கு. உலகத்துலேங்க 100 கோடி பேத்துல ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி வந்து வர்றது உண்டா. இங்கே இந்தியாவில் வந்து இந்த பையனுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குங்க. மூஞ்சி பூராமே முடியோடு இருக்குது. இந்த முடியினால இவனுக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கு. ஏங்க, அவன் ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்கூலில் கூட படிக்கிற பசங்க இருப்பானுங்கல்ல, அவனுங்களே இவனை பார்த்து பயப்படுவானுங்களாம், கிட்ட வர மாட்டானுங்களாம். அப்போ பார்த்துக்க, அவ்வளோ பயங்கரமாக மூஞ்சி பூரா அப்படியே முடியோடவே இருப்பாங்க. இவனுக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்டுங்க வந்து இந்த தேவையில்லாத முடிகள்லாம் இருக்குல்ல, தேவையில்லாத முடிகள்லாம் வந்து சேவ் பண்ணி எடுத்துடுறா, கொஞ்சம் பார்க்கறதுக்கு என்னால் நீட்டாக இருப்ப அப்படி எடுக்க, நான் எடுக்க மாட்டேன், யாருக்குமே கொடுக்காத முடியை இயற்கை வந்து எனக்கு கொடுத்துருக்கு. யாருக்காவது அந்த மாதிரி முடி இருக்கா? வர்றது தாடி வரும், மீசை வரும். ஆனால் எனக்கு இவ்வளோ முடியை கொடுத்துருக்கு இயற்கை. அப்படி இயற்கை கொடுத்ததை வந்து நான் வந்து எடுக்கிறதுக்கு வந்து பிரியப்படல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சேவ்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான். அது மட்டும் இல்லைங்க, அந்த முடியை வச்சு தான் இன்னைக்கு வந்து சாதனையும் பண்ணியிருக்கான். இவன் வந்து பெரிய சாதனையும் படைச்சிட்டா பார்த்தீங்களா? இந்த விளம்பரங்க, இந்த சாதனையெல்லாம் வச்சு இவன் வந்து இப்போ ஒரு யூடியூப்பும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் எல்லாரும் யூடியூப் ஆரம்பிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சரி நம்மளும் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்பும் ஆரம்பிச்சிருக்கானா. சரிங்க, எப்படியோ நல்லா இருக்கணும், நல்லா வரணுங்க. சரிங்க, வேறொரு நல்ல வீடியோவோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.